ஹாய் மக்களே, welcome to my channel. நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக நியூஸில் பார்த்துட்டு இருப்பீங்க. வந்துட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ட்வீட்டாக இருக்கட்டும், அண்ணாமலை ப்ரெஸ் மீட்டாக இருக்கட்டும், அவர் வந்து ஆர்டிஐல இன்ஃபர்மேஷன் வாங்கி நான் வந்துட்டு இப்போது கச்சத்தீவு பற்றி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்ருப்பீங்க நியூஸில் கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு சொல்லிட்டு. அதை பற்றி தான் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக கச்சத்தீவு ஹிஸ்ட்ரியை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் உங்கள் டாக்டர். வாங்க கண்டென்ட் உள்ள போகலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ரெண்டு தமிழக மீனவர் கொல்லப்பட்டாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஃபோரில் தான். Because nineteen eighty ஃபோரில் வந்து ஸ்ரீலங்கா கொலம்போவில் வந்து உள்நாட்டு போர் வந்து எக்கச்சக்கமாக போராட்டங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. தமிழர்களுக்கும் ஸ்ரீ ஸ்ரீலங்கா மக்களுக்கும் வந்துட்டு ஒரு போர் நடந்தது. அந்த போர் வந்து ஆயுதம் ஏந்திய போராக வந்துட்டு மாற ஆரம்பிச்சுது. அந்த கடுப்பில் தான் வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஸ்ரீலங்கா அந்த நேவி இருப்பாங்கள்ல, நேவி ஆர்மி, அந்த டைம் வந்து நம்ம தமிழக மக்கள் ரெண்டு பேர் மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போகும்போது இவங்கள ரெண்டு பேரை சுட்டதுனால அவங்க இறந்து போயிட்டாங்க. கச்சத்தீவுக்கிட்டே இறந்து போனதுனால நம்ம தமிழ்நாடு பொலிட்டீஷியன்ஸ், தமிழ்நாடு மக்கள் எல்லாருமே வந்துட்டு கச்சத்தீவை வந்து மீட்டு எடுக்கணும், அது வந்து கொடுத்ததே தப்பு, இதனால் பாருங்கள் எவ்வளோ பேர் சாவடிக்கிறா சாவுறாங்கன்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து இந்த ப்ராப்ளம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரொம்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இந்த கச்சத்தீவு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ், ஸ்ரீலங்காலேருந்து ஒரு செவன்டீன் கிலோமீட்டர்ஸ், இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் கச்சத்தீவு இருக்குது. அந்த கச்சத்தீவில் வந்து குடிக்க தண்ணி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லவே இல்லை. வெறும் அங்கே ஒரு ஆலயம் மட்டும்தான் இருக்குது, அந்த அந்தோனியர் ஆலயம்னு சொல்லிட்டு. அது யார் கட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா சீனிக்குப்ப படாச்சியார் அவர் தான் வந்துட்டு அந்த ஆலயத்தை கட்டினதாகவும், ப்ளஸ் வந்துட்டு ஸ்ரீலங்கா மக்களும் சரி நம்ம தமிழக மக்களும் சரி அங்கே போயிட்டு வருஷத்தில் ஒரு ஒன் வீக் மட்டும் வழிபாடு பண்ணிட்டு வருவாங்க. இது வந்துட்டு ப்ராப்ளம் இல்லாமல் ரெண்டு தரப்புலையுமே பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த கச்சத்தீவு யார்கிட்ட இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஜாஃப்னா கிங்டம் கிட்ட தான் இருந்தது அப்படின்னு ஸ்ரீலங்கா சைட் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் வந்துட்டு தமிழ்நாடு ராமநாதபுரம் மன்னர்கிட்ட போயிட்டுன்னு அவங்க தரப்பு சொன்னாலுமே, பட் நம்ம சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை ஃபஸ்ட்லேருந்தே வந்து ராமநாத கிங் கிட்ட தான் இருந்துச்சு, சேதுபதி ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி அவர்கிட்ட தான் இருந்தது. அவர் வந்துட்டு கிளிஞ்சல் எடுக்கிறதுக்கு மீன்கள் எடுக்கிறதுக்கெலாம் வந்துட்டு அலோவ் பண்ணி தான் இருந்தார். நாம் வந்துட்டு பிரிட்டிஷ் இது வந்து seventeenth century seventeen twenty two அந்த பீரியடில் நடந்தது இது. அதுக்கப்புறமா என்னென்னு பார்த்தீங்கன்னா திருப்பி எப்போ ஸ்ரீலங்கா வந்துட்டு இதை கிளைம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஒனில் தான். அங்கே வந்து ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் வந்துட்டு யார் ரூல் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ். இங்கேயும் வந்து பிரிட்டிஷ் தான் ரூல் பண்ணாங்க. பட் ஆனால் ரெண்டு சைடுமே வந்துட்டு இந்த கச்சத்தீவு யாருக்கு சொந்தமானது வந்துட்டு ஸ்ரீலங்கா சைடு அவங்களுக்குன்னு சொன்னாங்க, நம்ம சைடு வந்து நாமன்னு சொன்னாலுமே அது ஒரு பேச்சுவார்த்தையாக போயிட்டு பட் அதுக்கப்புறமா வந்து நார்மல் ஆகிடுச்சு. ஏன்னா சரி ஓகே ரெண்டு பேருமே மீன் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இலங்கை மீனவர்களும் சரி தமிழக மீனவர்களும் சரி எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்களே. அப்போ மீன் பிடிக்கிறதுக்கு என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் வலை, அந்த மோட்ரு போட்டு, அந்த இன்ஜின் போட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நார்மல் இவங்களாம் வந்து மேனுவலாக போய் கஷ்டப்பட்டு ட்ராவல் பண்ணி கடலில் போய் அங்கே பிடிச்சிட்டு மீன் பிடிச்சிட்டு வர மாதிரி தான் இருக்கும். அப்போ வந்து அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு பிடிச்சிட்டு இருந்தாங்க. எப்படின்னா, அவங்க மீன் பிடிப்பாங்க, அவங்க சாப்பிடுவாங்க, இல்லை அவங்க சேல் பண்ணுவாங்க. அதை வந்து காசு பார்த்துட்டு அதை வந்துட்டு ஒரு ஒரு ஒர்க் மாதிரி தான் அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது எப்போ வந்து பிஸ்னஸாக மாறுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, second world war. Yes, second world வாரில் தான் வந்துட்டு யூரோப் வந்துட்டு ரொம்ப ப்ராப்ளமில் இருந்தாங்க. அதை வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணணும், அவங்களோட எக்கானமியை வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணணுன்ட்டு அமெரிக்கா வந்து பொருளாதார ஒத்துழைப்பு நிர்வாகம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஸ்கீம் மாதிரி, ஸ்கீம்னு கிடையாது, ஒரு ரூல் மாதிரி கொண்டு வந்தாங்க. அந்த டைம் வந்து நார்வேல வந்துட்டு கேரளாவுக்கு வந்து நிறையா ட்ராலர் மெத்தட் சொல்லிட்டு வந்துட்டு ஒரு போட் வந்துட்டு அவங்க கொண்டு வந்தாங்க. அந்த ட்ராலர் வந்துட்டு பல லட்சம் கிட்ட அவங்க வாங்கி செலவு செலவு பண்ணி வாங்கிறதுக்கு நம்ம நார்மல் மீனவர்களால் முடியாது. அந்த டைம் என்ன பண்ணாங்க, full and full business man எல்லாமே வந்துட்டு இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்க. சரி ஓகே, இதை வந்து பிடிச்சிட்டா நம்ம ரொம்ப ஆழமாக போய் மீன் பிடிக்கலாம், நிறைய மீன் பிடிக்கலாம். நார்மலாக வந்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நூறு இரநூறு மீன் பிடிக்கிறாங்கன்னா அந்த ட்ராலர் மெத்தடில் ஒரு ஆயிரக்கணக்கான மீன்கள் பிடிக்கலாம், லட்சக்கணக்கான மீன்கள் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மெத்தடில் போயிட்டு, ஆனால் அது ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஜின் போட்டு அதை போட்டோம்னா ரொம்ப அதுக்கு மெனக்கெ மெனக்கெடு இன் the sense என்ன சொல்கிறது, ஒரு சேஃப்டியாகவும் இருக்கும். ப்ளஸ் ஆனால் வந்துட்டு அதனால வந்துட்டு பவளப்பாறைகள்லாம் ரொம்ப அஃபெக்ட் ஆகுது. பவளப்பாறைகள்னு பார்த்தீங்கன்னா கடல் அடியில் அடியில் இருக்கும். அந்த மீன்கள்லாம் வந்துட்டு அந்த உற்பத்தி பண்ணுறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் ஆனால் இந்த ட்ராலர் மெத்தடில் வந்துட்டு மீன் பிடிக்கிறதுனால அந்த பவளப்பாறையும் வந்துட்டு அஃபெக்ட் ஆகுது. அதனால் வந்து இந்த மெரைன் எக்கோசிஸ்டம் வந்துட்டு ரொம்ப அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா என்னாச்சு, இந்த பிஸ்னஸாக இது மாறும்போது இங்கேருந்து யூரோப்புக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், அதில் வந்து நல்லா காசு வரும்போது நம்ம நார்மல் மீனவர்கள்லாம் அப்போ வந்துட்டு சரி ஓகே, அவங்க ஒர்க் அவங்க ஒரு பிழைப்புக்காக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அந்த டைம் ஓனராக இருந்தாங்க. பட் ஆனால் இந்த மெத்தட் வந்ததுக்கப்புறமா என்னென்னா, அவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு வேலை செய்யறதுக்கு இது பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்க அந்த இதில் போய்ட்டு நல்லா போய் பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. இவங்க நார்மல் போட் வச்சு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லை. அதனால் வந்து மாத சம்பளம் இல்லை அந்த மாதிரி இதில் போயிட்டு பிஸ்னஸ் மேன்ஸ்கிட்ட இவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஸ்டார்டிங் கேரளாவில் தான் இது வந்து நார்வேலேருந்து வந்து அந்த ட்ராலர் மெத்தட் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தாங்க கேரளாவில். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேரளாவில் தான் வந்துட்டு ஆயிரக்கணக்கான ட்ராலர் அந்த போட்டுகள் வந்துட்டு நிறுத்தப்பட்டது. அங்கே தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா, நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் வந்துட்டு டிசம்பர் ரெண்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் வந்து தனுஷ்கோடியில் வந்துட்டு ஒரு புயல் ஒன்று அடிச்சது. அந்த புயல் அடிச்சதால் ஆயிரத்தி எழுநூறு பேர்கிட்ட இறந்து போயிட்டாங்க. அந்த இடமே மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத இடமா மாறிடுச்சு. அதுலேருந்து மீண்டெடுத்து வரதுக்காக இந்த ட்ராலர் மெத்தட்லாம் வந்து கேரளாலேருந்து தமிழ்நாடுக்கு கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஆயிரக்கணக்கான ட்ராலர், ஓகேங்களா. இது வந்துட்டு நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் நடந்தது. ஒரு டைம் பாருங்கள், நம்ம அதே மாதிரி கச்சத்தீவில் போய் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க.
நம்ம தமிழக மக்கள்லாம் வந்துட்டு ட்ராலர் மெத்தடில் யூஸ் பண்ணி பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஸ்ரீலங்கா மக்கள் வந்து நார்மல் போட் யூஸ் பண்ணி பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? இதை வந்து ஞாபகத்தை வச்சுக்கோங்க. நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் சைனாக்கும் வார் வந்தது. அந்த வாரில் வந்துட்டு இந்தியா வந்து ஒரு பின்னடைவையே தங்கிச்சு. ஓகேங்களா? அதில் சைனா கூட இவங்களால வந்து அந்த அளவு ஈடு கொடுத்து சண்டை போட முடியல. அதுக்கப்புறமா நைன்டீன் செவன்ட்டி ஒனில் வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கும் வந்துமே வந்துட்டு வார் வந்தது. அந்த வாரில் வந்து இந்தியா வின் பண்ணி பங்களாதேஷ்ன்ற ஒரு கண்ட்ரியை ஃபார்ம் பண்ணாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்மள இந்தியாவை சுற்றி ஃபுல்லாக எனிமி கண்ட்ரியாக தான் இருந்துச்சு. அவங்க எல்லாமே ரொம்ப அகேன்ஸ்டாக இருந்தாங்க இந்தியாவுக்கு. பாகிஸ்தானாக இருக்கட்டும், சைனாவாக இருக்கட்டும், இந்தியாவுக்கு வந்து ஒரு சப்போர்ட் வேணும் சுற்றின்னு சொல்லிட்டு அதனால் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்ரீலங்காவை வந்துட்டு ஃப்ரெண்ட்லியாக கண்ட்ரி ஆக்கிக்கலாம். ஏன்னா நம்ம பக்கத்தில் அவங்க இருக்காங்க ஒரு வந்துட்டு. ஏன்னா அந்த டைமில் வந்து சைனாவும் பாகிஸ்தானுமே வந்துட்டு ஸ்ரீலங்கா வந்து அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கலாம், கண்ட்ரோல் இன் the sense அவங்க அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த டைமில் யார் நம்மளுக்கு பிரைம் மினிஸ்டராக இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி. அதே மாதிரி அந்த டைமில் வந்து ஸ்மைலிங் புத்தான்னு சொல்லிட்டு ஒரு பாம் டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் வந்துச்சு. பட் ஆனால் அது பண்ணும்போது அது பண்ணால் வந்துட்டு ஏகப்பட்ட நம்மளுக்கு ப்ராப்ளம்ஸ் வரும். நமக்கு சுற்றி இருக்க கண்ட்ரிஸ் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா வந்து பாம் டெஸ்டிங் பண்ணாலே உங்களுக்கு தெரியும் ஏகப்பட்ட கண்ட்ரீஸ்லாம் வந்து அப்போஸ் பண்ணுவாங்க. அதுக்கு நமக்கு ஸ்ரீலங்கா வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணுன்றதுக்காக அந்த டைம் வந்துட்டு அங்கே பிரைம் மினிஸ்டராக இருந்த சீமாராவ் பண்டாயக நாயக்கி, ஓகே, இவங்க தான் இருந்தாங்க. அவங்க பேர் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணல, சாரி. வந்துட்டு அவங்க தான் வந்து செகண்ட் டைம் வந்து பிரைம் மினிஸ்டராக ஸ்ரீலங்காவுக்கு வந்தாங்க. அவங்க வந்துட்டு வந்த பிறகு அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை கச்சத்தீவு வந்து அந்த டைம் வந்து அவங்களுக்கு அவங்களோட செல்வாக்கும் ஸ்ரீலங்காவில் ரொம்ப கம்மியாகிட்டே வந்தது. பட் அதை வந்துட்டு அவங்க வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக கச்சத்தீவை வந்து நீங்கள் வந்து ஸ்ரீலங்கா கொடுங்க, அங்கே வந்து கேக் எங்களுக்கு தான் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ரீலங்கா சைட்லேருந்து ஒரு போராட்டம் பண்ணாங்க. இந்த டைம் இந்திரா காந்தி வந்துட்டு சரி ஓகே வந்துட்டு ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நைன்டீன் செவன்ட்டி ஃபோர்லேயே வந்துட்டு இவங்க வந்து சைன் பண்ணிக்கிட்டாங்க. வந்துட்டு அது வந்து டிஎம்கே கவர்மெண்ட் வந்து அகேன்ஸ்டாக தான் இருந்தாங்க. அந்த டைம் வந்துட்டு நாடாள நாடாளுமன்றத்தில் செழியன் சொல்லிட்டு இருந்தார் டிஎம்கே சார்பாக. அவருமே வந்துட்டு ரொம்ப அகேன்ஸ்டாக தான் இருந்தாங்க. பட் ஆனால் இந்த இந்தியன் கவர்மெண்ட் வந்துட்டு என்னதான் வந்து டிஎம்கே சொன்னாலுமே வந்துட்டு அதை கன்சிடர் பண்ணிக்கவே இல்லை. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட கேட்காம தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு அந்த அந்த அக்ரிமெண்ட்டே சைன் பண்ணாங்களே, இண்டோ ஸ்ரீலங்கா இந்த பார்டர்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணாலுமே ரெண்டு நாட்டு மீனவர்களுமே வந்துட்டு ப்ராப்ளம் இல்லாமல் வந்து மீன் பிடிச்சிக்கலாம் வந்துட்டு இந்த அதோட ஃபிஃப்த்து பாயிண்ட் இருக்குமே. இது வந்து நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் நடந்தது. ஓகேங்களா? நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல தான் என்ன பண்ணுறாங்க, எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க. எமர்ஜென்சி கொண்டு வந்துட்டு யாருமே மீட்டிங் போடக்கூடாது, நிறையா கட்சி தலைவர்கள்லாம் வந்துட்டு அரெஸ்ட் ஆனாங்க, மீடியாவுக்குமே வந்துட்டு அதோட பவர் கிடையாது, டிஎம்கே ஆட்சி வந்து கலைக்கப்பட்டது. ஓகேங்களா? அதுக்கப்புறமா என்ன ஆச்சு, நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் தான் வந்து திருப்பி வந்துட்டு ஒரு பார்டர் வந்துட்டு இது பண்ணாங்க. எப்படின்னா இந்தியா ஸ்ரீலங்காவுக்கும் மெரைன் பார்டர், கடலோரமாக வந்து இது பிரிக்கணும், நம்ம வந்துட்டு பார்டர் பிரிக்கணும்னு சொல்லிட்டு அப்போது ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தில் அக்ரிமெண்ட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு யாருமே பெர்மிஷன் இல்லாமல் மீன் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் போட்டது என்னென்னா தடை இல்லாமல் மீன் பிடிச்சிக்கலாம். பட் ஆனால் நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெர்மிஷன் இல்லாமல் யாருமே அங்கே போகக்கூடாது, அங்கேருந்து இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை ஒரு சாக்கா வச்சு தான் வந்துட்டு ஸ்ரீலங்கன் ஆர்மி வந்து தமிழக மீனவர் மீன் பிடிக்கும்போது அவங்கள வந்து கொல்றது, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறது, எது கேட்டாலுமே இந்த நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ் இதுதான் வந்துட்டு ஒரு காரணமாக காமிப்பாங்களாம். பட் ஆனால் நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ்க்கு அப்புறமா கூடவே வந்துட்டு வந்துட்டு தமிழ்நாடு தமிழ்நாடு மக்கள் ஸ்ரீலங்கா மக்கள் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் மீன் பிடிச்சிட்டு தான் இருந்தாங்க. பட் ஆனால் எப்போ வந்து ரொம்ப ப்ராப்ளம் அதிகமாகிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எல்டிடி வந்துட்டு ரொம்ப அந்த உங்களுக்கு தெரியும் அந்த போர் வந்து முப்பது வருஷமாக நடந்துகிட்டு இருந்தது. டூ தௌசண்ட் நைனில் தான் வந்துட்டு அந்த எல்டிடி வந்துட்டு ஸ்ரீலங்கன் ஆர்மியால் ரொம்ப தோற்கடிக்கப்பட்டு அவங்க ஃபுல்லாக வந்துட்டு அந்த அந்த ஒரு அமைப்பே இல்லாமல் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த டூ தௌசண்ட் நைனில் இது முடிஞ்சுது. டூ தௌசண்ட் நைனில் முடிஞ்ச பிறகு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வந்து பேன் பண்ணியிருந்தாங்க. நார்த் ஸ்ரீலங்காவில் வந்து மீன் பிடிக்கக்கூடாது because இந்த வார்னால. அந்த தடையெல்லாம் நீக்கின நீக்கினதுக்கு அப்புறமா அந்த மீனவர்கள் வந்துட்டு அங்கே மீன் பிடிக்க போனாங்க கச்சத்தீவில். பிடிக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு சொன்னல அந்த ட்ராலர் மெத்தடில், அந்த மெத்தடில் அவங்க மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்கல்ல, அதை பார்த்த ஸ்ரீலங்கன் ஃபிஷர் ஃபிஷர்மேனாக என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணிகிட்ருக்கோம், நீங்கள் இந்த போட்டில் வந்துட்டு நீங்கள் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா எங்களோட வாழ்வாதாரம் வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு அதை சொல்ல, அதையே வந்துட்டு ஒரு ரீசனாக வந்து ஸ்ரீலங்கா இப்போ வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்டு நாங்கள் வந்துட்டு இல்லை எங்களோட மக்கள் வந்துட்டு வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. ஃபஸ்ட்டு என்னன்னா வந்துட்டு அந்த எல்டிடி அந்த ப்ராப்ளம் தமிழ் மக்கள் அந்த ஒரு வெறுப்பில் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறமா வந்து இந்த மீன் பிடிக்கிறதும் வந்துட்டு ஒரு ப்ராப்ளம், அவங்க எக்கானமி வந்துட்டு ப்ராப்ளம் ஆகுறதுனால அது ஒரு ரீசனாக சொல்கிறாங்க. ஆக்சுவலாக as per Indian law three sixty eight படி என்னன்னா வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து நம்ம லேண்டை வந்துட்டு நம்ம இந்தியன் லேண்டை வந்து ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு வந்து கொடுக்கணுன்னா அந்த கவர்மெண்ட் பில் பாஸ் பண்ணி அது வந்துட்டு அவங்க மெஜாரிட்டி ஆனதுக்கு அப்புறமா தான் பில் அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் அந்த ஒரு லேண்டை வந்து மற்ற கண்ட்ரிக்கு கொடுக்க முடியும். பட் ஆனால் நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் என்னன்னா இந்திரா காந்தி வந்து எந்த ஒரு இதுவுமே கேட்காம அவங்களே வந்து ஒரு சீக்ரெட் டீல் மாதிரி போட்டு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இவங்க வந்து வெறும் ஜஸ்ட்டு யார்கிட்டையும் பெர்மிஷன்லாம் கேட்காம அவங்க வந்து கொடுத்த மாதிரி அந்த டைம் சொல்லுவாங்க. அந்த டைம் யார் இருந்தாங்க பார்த்தீங்கன்னா வந்துட்டு டிஎம்கே கருணாநிதி தான் இருந்தார். அவங்க இப்போ வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்க, இப்பயும் சரி அப்பயும் சரி என்ன குற்றச்சாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து சரி ஓகே இவங்க வந்துட்டு இந்திரா காந்தி குடு கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் வந்து டிஎம்கே கலைஞர் ஏன் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேஸ் ஃபைல் பண்ணல? அவங்க வந்து மேல்முறையீடு போயிருக்கலாமே இதுக்கு அகேன்ஸ்டாக அவங்க சொல்ல. பட் ஆனால் அதுக்கப்புறமா வந்து எம்ஜிஆர் தான் ஒரு டென் இயர்ஸ் இருந்தார். பட் ஆனால் அவருமே வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போய்ட்டு இதை பற்றி பேசவும் இல்லை. அதுக்கப்புறமா வந்த ஜெயலலிதா அவங்க தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் இந்த மாதிரி இந்த கச்சத்தீவை பற்றி கேஸ் போட்டு அந்த கேஸ் வந்து இன்னுமே வந்து பெண்டிங்கில் தான் இருக்குது. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மோடி வந்துட்டு பத்து வருஷம் கழித்து இதை பேசியிருக்காங்க. வந்து அந்த கச்சத்தீவு வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. இதுதான் வந்துட்டு கச்சத்தீவோட ஃபுல் ஹிஸ்ட்ரி. எதனால் வந்துட்டு அந்த ட்ராலர் மெத்தடு, அப்புறமா வந்துட்டு அவங்க அவங்க கிளைம் பண்ணுறது, இதனால் ஏகப்பட்ட எப்போன்னு பார்த்தா இப்போ நம்ம எலெக்ஷன் டைமில் எலெக்ஷன் வர இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் முப்ப இருபது நாள் தான் இருக்குது மேக்ஸிமம். ஆமாம், பத்தொம்பதாந்தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் ஒரு பதினெட்டு நாள் தான் இருக்கும்போது இவங்க வந்து இதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் பேசுகிறாங்கன்னா, நம்ம வந்து தமிழ் மக்களோட சென்டிமெண்ட்டு அதை எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணி, ஏன்னா கச்சத்தீவுன்றது ஒரு எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிருக்கு. ஏகப்பட்ட மீனவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அதனால் வந்து அதை இவங்க வந்து கிளைம் பண்ணிக்கலாம், அதை வந்து ஓட்டாக மாற்றலாம், இதை வந்து காங்கிரஸ்க்கு அகேன்ஸ்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி கொஸ்டின் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு பிஜேபியில் வந்துட்டு இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு நின்னாங்கல்ல எம்எல்ஏ இதுக்கு, அதில் வந்து நாலு தான் கிடைச்சிது. அதனால் வந்து இந்த டைம் வந்துட்டு எம்பி எலெக்ஷன்லேயும் அவங்க வந்து நிறையா ஓட்ஸ் வின் பண்ணணும், வந்துட்டு சீட் வின் பண்ணணும், நிறையா ஓட்களை வந்து ஓட் பேங்க் வந்து அவங்க ப்ரூவ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க பண்ணிகிட்ருக்காங்க. ப்ளஸ் வந்துட்டு அதனால தான் இப்போ மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் டைம் வரும்போது தான் வந்து இந்த கச்சத்தீவை பற்றி பேசுகிறாங்களே, மற்ற டைம்லனா இதை பற்றி நார்மலாக மறந்துடுறாங்க. அதனால் ஒரு இது எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிற விஷயன்றதுனால, சென்சிட்டிவ்ன்றதுனால இதை இதை எப்படி நம்ம வந்துட்டு ஓவர் கம் பண்ணணும், ப்ளஸ் வந்து இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன் சொல்லிட்டு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதுக்கு என்ன ஒரே சொல்யூஷன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பங்களாதேஷ் கிட்ட வந்துட்டு ஒரு லே ஒரு ஐலாண்ட் மாதிரி இருக்குது, ஓகேங்களா. அந்த ஐலாண்ட் வந்து எப்படின்னா, இந்தியா வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்கு வந்து பங்களாதேஷ்க்கு. ஓகே, பங்களாதேஷ் மீனவர்கள் போயிட்டு மீன் பிடிச்சிக்கலாம், அவங்க வந்து அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி வேணால் வந்துட்டு இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஸ்ரீலங்கா கிட்ட பேசி, இல்லை அவங்க லீஸ்க்கு எடுத்து இந்த பிளேஸை வந்து எடுத்தாங்கன்னா அப்போ வந்து பிரச்சனை இருக்காது. அப்போ வந்து மீனவர்கள் போயிட்டு அங்கே மீன் பிடிச்சிக்கலாம், வந்துட்டு ப்ராப்ளம் இல்லாமல் வரலாம். அதை தவிர்த்து வந்துட்டு அவங்க வந்து கொடுப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க கொடியை நட்டு அவங்க ஸ்ரீலங்கா கச்சத்தீவு அந்த இதில் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க கொடி தான் ப ஸ்ரீலங்கன் கொடி தான் பறந்துட்டுருக்கு. அவங்க திருப்பி தர்றதுமே வந்து அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது ஏகப்பட்ட டீலிங்ஸ் ப்ளஸ் அந்த அந்த கண்ட்ரியான்னு பார்க்கும்போது அது அவங்க கண்ட்ரிக்கு தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அதனால் இது ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து இதை எப்படி பார்க்குறீங்க, என்ன ஏது, இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்துட்டு கரெக்டாக ஓட்டு போடுங்க. சென்டிமெண்ட் பா இருக்கும், பட் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து டிசைட் பண்ணிக்கோங்க. Okay, take care, bye bye. Subscribe பண்ணுங்கள்.